வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 149வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், கேள்வி எண் 741. 14 மீட்டர் அகலமுடைய ஒரு வட்டமான ஓடுபாதையின் உள் சுற்றளவு 440 மீட்டர் ஆகும். வெளிவட்டத்தின் ஆரத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உள்வட்டத்தினுடைய சுற்றளவு கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 440 மீட்டர். அதோட இந்த வட்டப்பாதையினுடைய அகலம் கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம இந்த ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். வட்டத்தினுடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 pi r. இதனுடைய சுற்றளவு, இந்த சுற்றளவு தான் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 440 மீட்டர். கரெக்டாக? இப்போ பாருங்கள், 2 பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர். இதுதான் ஈக்குவல் டு எவ்வளோ அப்படின்னா 440. கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கல. 22 44, ஒரு 44 44, இது 0. வகுத்தில் இருக்கிற 7 இங்கே வந்தால் பெருக்கல். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்னவாயிடும் அப்படின்னா பைத்தேழு 70. ஸோ இந்த அளவு 70. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த அகலம் எவ்வளோ அப்படின்னா 14. இதை சொல்லியிருக்காங்க பாருங்கள், 14 மீட்டர் அகலம். அவங்க கேட்டிருக்கிறது இந்த வெளி வட்டத்தினுடைய ஆரம் எவ்வளோ. ஸோ இது ஒரு 70, இது ஒரு 14. அப்போ 70 + 14 என்ன வந்துடும் அப்படின்னா 84 மீட்டர். இதுதான் அந்த வெளிவட்டத்தினுடைய ஆரம், 84 மீட்டர். ஓகேவா? அடுத்ததாக கேள்வி எண் 742. 88 கிலோமீட்டர் செல்வதற்கு ஒரு சக்கரம் 1000 சுற்றுகள் எடுத்துக்கொள்கிறது எனில் அச்சக்கரத்தின் ஆரத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருந்தால் போதும். சுற்றளவு ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை சுற்றுகளின் எண்ணிக்கை. இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றளவு ஈக்குவல் டு கடந்த தொலைவு பை சுற்றளவு. சுற்றளவு அப்படிங்கிறது வட்டத்தினுடைய சுற்றளவு. வட்டத்தினுடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா 2 pi r equal to கடந்த தொலைவு. கடந்த தொலைவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 88 கிலோமீட்டர். ஆன்சர் கொடுக்கும்போது மீட்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போ கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னா எதால் பெருக்கணும்? 1000தால் பை சுற்றுகளின் எண்ணிக்கை. எத்தனை சுற்றுகள் சுற்று இருக்குது? 1000 சுற்றுகள். அப்படியே அவங்க கொடுத்ததை ஜஸ்ட்டு அப்ளை பண்ணால் போதும். 1000 1000 கேன்சல் ஆகிடும். 2 pi r, 2 into பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர். மேலே கொஷினில் பண்ண மாதிரியே பாருங்கள். 22 44, 2 44 88. வகுத்தில் இருக்கிற 7 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்தால் பெருக்கல். அப்போ 2 பெருக்கல் 7, ஈரேழு 14. அப்போ அந்த வண்டி சக்கரத்தினுடைய ஆரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா 14 மீட்டர். ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 743. ஒரு சரிவகத்தின் உயரம் மற்றும் பரப்பு முறையே 12 சென்டிமீட்டர் மற்றும் 102 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அந்த சரிவகத்தின் ஒரு இணைப்பக்கத்தின் நீளம் 8 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு இணைப்பக்கத்தின் நீளம். சரிவகத்தின் பரப்பளவுக்கான formula half into h into a plus b. கரெக்டாக? பரப்பளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 102 equal to half into h. Height எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12 இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. ஓரளவு நான் 8ன்னு எடுத்துக்கிறேன், ஏ எடுத்துக்கிறேன், பி தெரியாது. ஓ ரெண்டு 2, 6 2 12. பெருக்கல் இருக்கிற 6 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்தால் வகுத்தல். ஓர் ஆறு 6, ஓர் ஆறு 6, மீதி 4, 7 6 42. அப்போ 17 ஈக்குவல் டு 8 ப்ளஸ் பி ப்ளஸ் 8 இந்த பக்கம் வருதுன்னா மைனஸ் 8. அப்போ 17 மைனஸ் 8, 17 8 போயிடுச்சு அப்படின்னா 9 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் அந்த இன்னொரு பக்க அளவாக இருக்கும். புரியுதா? ஜஸ்ட்டு ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். நம்ம ஏற்கனவே சரிவகத்தினுடைய பரப்பளவுலாம் ஃபார்முலா சொல்லியிருக்கோம் இல்லையா? ஃபார்முலா அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. 744. ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டத்தின் அளவு 17 சென்டிமீட்டர் ஆகவும் அதன் சுற்றளவு 46 சென்டிமீட்டர் ஆகவும் இருப்பின் அதன் பரப்பளவு. இது பாருங்கள், இதை நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். அப்படி இல்லாமல் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். மூலை விட்டமும் சுற்றளவும் கொடுத்துருந்தாங்கன்னா அதோடைய பரப்பளவு கேட்டிருக்கும் போது மூலை விட்டம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஸ்கொயர் பண்ணுங்கள். மூலை விட்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 17. 17 ஸ்கொயர் பண்ணுறேன். 17 ஸ்கொயர் பண்ணுறேன்னா 289. அடுத்து சுற்றளவு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பாதி ஆக்கிடணும். சுற்றளவில் பாதி 23. மூலை விட்டத்தை அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்கலாம். சுற்றளவை பாதி ஆக்கிடணும். சுற்றளவு என்னது? 23. 23 ஸ்கொயர் பண்ணுறேன். 23 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 529. 23 ஸ்கொயர் 529. அடுத்தது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுறேன். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணணும். சரிங்களா? நம்ம எழுதும்போது இந்த 23 மேலே எழுதிட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 529லேருந்து 289 மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 0 4 2 240. வந்த 240 என்ன பண்ணிடணும் அப்படின்னா ரெண்டால் வகுத்தணும். 240 ரெண்டால் வகுத்தீங்க அப்படின்னா 120. இதுதான் அவங்க கேட்ட பரப்பளவு, 120 சென்டிமீட்டர் ஸ்கொயர். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள். மூளை விட்டத்தை ஸ்கொயர் பண்ணுறோம், சுற்றளவை பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணுறோம், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி ரெண்டால் வகுக்கிறோம். முடிஞ்சு போச்சு. ஏன்னா இங்கே பாதியாக ஆக்கின மாதிரியே வந்த அளவையும் என்ன பண்ணிடணும்னா பாதி ஆக்கிடணும். இது ஃபார்முலாவாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா A plus B the whole square formula use பண்ணுற மாதிரி இருக்கும். வேண்டாம், உங்களுக்கு அதை விட இதுவே ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. மூளை விட்டத்தை ஸ்கொயர் பண்ணுறோம், சுற்றளவை பாதியாக்கி ஸ்கொயர் பண்ணுறோம், மைனஸ் பண்ணி வர ஆன்சரை பாதியாக்குறோம். முடிஞ்சிச்சு. சரிங்களா? எப்போ இது மூளை விட்டமும் சுற்றளவும் கொடுத்தாங்கன்னா. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 745. ஒரு விளையாட்டு திடல் செங்கோண முக்கோண வடிவில் உள்ளது. செங்கோணத்தை தாங்கும் பக்கங்கள் 50 மீட்டர் 80 மீட்டர். திடலில் சிமெண்ட் பூச சதுர மீட்டருக்கு ரூபாய் 5 வீதமாகும் மொத்த செலவை காண்க. செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணத்துடைய பரப்பளவுக்கான formula half into B into H. அப்போ ஆஃப் இன்ட்டு பேஸ் எவ்வளோ? 50, ஹைட்டு 80. 1 2 2 4 2 8 40, ஐநாங்கு 20, 2 0 இருக்கிறதால 2 0 இன்ட்டு சதுர மீட்டருக்கு 5 ரூபாய் செலவாகுது. அப்போ இன்ட்டு 5, 2 10, 1 2 3 0 அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ எவ்வளோ ரூபாய் செலவாகும் அப்படின்னா ரூபாய் 10,000. ஆப்ஷன் சி. சரிங்களாம்மா? ஸோ இதோட நேற்று கேட்ட 5 கேள்விகளுக்கான விடைகள் முடியுது. அடுத்ததாக காலை எழுந்தவுடன் கணக்கு 150. பாருங்கள், தொடர்ச்சியாக 150வது நாள் போட்டிருக்கோம். ஏறக்குறைய இதோட பார்த்தீங்கன்னா 750 கேள்விகள் ஆகுது. நம்ம ஆல்ரெடி 140 நாள் வரைக்கும் பிடிஎஃபையும் குரூப்பில் அமைச்சிருக்கோம். இந்த 10 இது முடிஞ்ச பிறகு இந்த பிடிஎஃபையும் நான் அனுப்புகிறேன். ஸோ இது மொத்தமாக பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அந்த கொஷின்ஸ்லாம் போட்டு பார்த்தீங்கனாலே போதும். மேத்ஸில் இதை தாண்டியெல்லாம் வேறு எந்த கொஷினையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? ஓகே, 746. அரைவட்ட வடிவிலான புல்வெளி ஒன்றின் விட்டம் 70 மீட்டர். அதற்கு சுற்றுவேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் 12 வீதம் என்ன செலவாகும்? 747. 4 சென்டிமீட்டர் விட்டத்தை கொண்ட வட்டம் 10 சென்டிமீட்டர் ஆரமுடைய வட்டத்தினுள் உள்ளபோது இரு மையங்களுக்கு இடையே இருக்க இயலும் அதிகபட்ச தூரம் என்ன? கொஷின் புரியுதான்னு பாருங்கள், நான் நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதை. 748. ஒரு வெள்ளிக்கம்பி வளைக்கப்பட்டு சதுரமாக மாற்றும்போது அதனால் அடைபடும் பகுதியின் பரப்பு 484 சதுர மீட்டர். அதே வெள்ளி கம்பியை வட்டமாக வளைக்கப்படுகிறது எனில் வட்டத்தின் விட்டம் என்ன? சரியா? 749. ஒரு வட்டத்தின் ஆரம் 20% அதிகரிக்குமானால் அப்போது அந்த வட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு அதிகரிக்கும்? நம்ம ஏற்கனவே இது மாதிரி சதுரத்து ஆரம்லாம் வந்து பர்சன்டேஜ் வச்சு கொடுக்குறாங்கன்னா எப்படி ஈஸியாக போடுறதுன்னு ஒரு ஐடியா சொல்லியிருக்கோம் பாருங்கள். அந்த பரப்பளவு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இதை ஈஸியாக போட்டுடலாம். அடுத்ததாக 750. ஒரு கூம்பின் ஆரம் 7 சென்டிமீட்டர், உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு காண்க. சரிங்களா? இந்த 5 கேள்விகளுக்கான விடைகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.